ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாழை மீன் தொக்கு தான் செஞ்சுட்டுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி சோம்பு பொரியட்டும்னு நிறைய சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, 2 தக்காளி, இஞ்சி பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். உப்பு, மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் வேணுன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா போதும். நிறைய தண்ணி வேணாம், நம்ம கிரேவியை தான் வைக்க போகிறோம். இப்போ கழுவி வச்ச வாழை மீனையும் இதோட சேர்த்து ஒரு கொதி வரட்டும்னு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான வாழை மீன் தொக்கு ரெடி ஆகிடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கருவாடு போட்டு செய்யலாம். இப்போ நமக்கு வாழை மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால அதுவே சேர்க்கும்போது நல்லா கம்ம கம்மன்னு இஞ்சி பூண்டு சேர்க்கறதுனால நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். எப்போ மீன் குழம்பு வறுக்கிறோம் இல்லையா, அதை விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வாழை மீனுமே வறுத்து வச்சுருக்கேன். சூடான சாதம் நல்லா கொத்தமல்லி தூவி இறக்கியிருக்கேன். வாழைத்தொக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல, பார்க்கவே நல்லா இருக்குங்க. அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. கொஞ்சம் மீன் வறுத்து வச்சுருக்கேன். பீன்ஸ் போட்டு சாம்பார். காலையில் சப்பாத்திக்கு சிறும்பருப்பு கூட்டு வச்சுருந்தேன். அப்புறம் நேற்று வச்ச கொஞ்சம் ரசமும் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு போக மிச்சம் மீதி குழம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, நைட்டுக்கு தோசை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த சாம்பார் இந்த வாழைத்தொக்கெல்லாம் வச்சு நைட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் எல்லாத்தையும் தட்டில் வச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாழை மீன் கிடைக்கிது, அதனால் நல்ல விலை கம்மியாகவும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது. ராகி மாவு நல்லா பாருங்கள், சூப்பராக புளிச்சு வந்துருச்சு. பெரிய தோசையாக ஊற்றுறத விட இந்த மாதிரி சின்னதாக ஊற்றி கொடுக்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவாங்க பசங்களுக்கு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுடும்போது பிடிக்கும். சாம்பார் வச்சு ஒருத்தவங்களுக்கு குட்டி தோசை, பெரியவங்களுக்கு பூண்டு நிறைய தட்டி போட்டு பூண்டு தோசை. Okay, bye friend.